கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் ஏழு பதினாறு விதமாக சொல்லுகிறது. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் உபதேசம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பினவருடையதாயிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை அனுப்பினவருடையதாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இருக்கும் பொழுது நிறைய இடங்கள்ல போய் பிரசங்கம் பண்ணினார். அவர் பிரசங்கம் பண்ணின இடங்களிலெல்லாம் தாமாகவே எதையும் சொல்வதில்லை. பிதாவானவர் அவருக்கு என்ன சொல்ல செய்கிறாரோ, என்ன காட்டுகிறாரோ அதைத்தான் அவர் பிரசங்கித்திருக்கிறார். அப்ப பிரசங்கியாக இருக்கிற நாம் கூட வேத வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு என்ன உணர்த்துகிறாரோ, கற்பனைகளின் அடிப்படையிலே நம்முடைய செய்திகள் அல்ல, கர்த்தருடைய வசனத்தின் அடிப்படையிலே நம்முடைய செய்திகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவே மாதிரியாய் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பினவர் பிதாவாகிய தேவன் என்னை அனுப்பினார். அவர் எனக்கு என்ன சொல்லுகிறாரோ அதைத்தான். சந்திரனுக்கு சுயமான ஒளி கிடையாது. சூரியனிடத்திலிருந்து ஒளியை பிரகாசிக்கும், ரிஃப்ளெக்ட் ஆக்கும். அதே மாதிரிதான் நம்முடைய ஆண்டவர் இப்படி பிரதிபலிக்கின்றார். இன்னைக்கு அவரை பின்பற்றுகிற நாமும் கூட ஆண்டவருடைய பாதபடியிலே வீழ்ந்து கிடந்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தைகளை நாம் பிரசங்கிக்க வேண்டும். சில இடங்களுக்கு போனா சில ஊழியர்கள் சொல்லுவார்கள், ஐயா நீங்க இப்படியெல்லாம் பேசுறேன்னா ஐயா, இப்படியெல்லாம் பேசினா எங்க மக்கள் கோவப்பட்டுருவாங்க ஐயா, நீங்க இன்னைக்கு பேசிட்டு போயிருவீங்க, நாளைக்கு நாங்கள் தான் ஐயா பாடம் அனுபவிக்கணும், அப்படியெல்லாம் சொல்லுகிற மக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் உண்மையாகவே மனம் திரும்பினவர்கள் அல்ல. இன்னும் சிலர் சொல்லுவார்கள், கர்த்தர் உங்களுக்கு என்ன உணர்த்துகிறாரோ அதை சொல்லுங்க ஐயா, அப்படி சொல்லுகிற மக்களும் இருக்கிறார்கள். பிதாவானவர் கிறிஸ்துவுக்கு என்ன காட்டுகிறாரோ, என்ன சொல்ல செய்கிறாரோ அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். இதை நாமும் நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்த ஆண்டவர் நமக்கு கிருபை தரட்டும். நல்ல ஆண்டவரே, என்னுடைய உபதேசம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பினவருடையதாயிருக்கிறது என்று சொன்ன இயேசுவை போல நீர் எங்களுக்கு உணர்த்துகிறதை நாங்கள் பிரசங்கிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.